முக்கிய செய்திகள் வாசிப்பது கீதா. கொடுங்கையூரில் பெயிண்ட் அட்டை மற்றும் பிளாஸ்டிக் கம்பெனிகளில் பயங்கர தீ விபத்து. மூன்று சிலிண்டர்கள் வெடித்ததால் பரபரப்பு. சென்னை பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொடுங்கையூர் டீச்சர்ஸ் காலனி இரண்டாவது தெருவில் இன்று இரவு ஒன்பது மணி அளவில் அங்குள்ள பெயிண்ட் கம்பெனியில் இருந்து லேசான கரும்புகை வெளிவந்தது. சிறிது நேரத்தில் தீ மளமளவென பற்றி எரிந்தது. இதில் பெயிண்ட் கம்பெனி மற்றும் அருகில் உள்ள அட்டை பெட்டி கம்பெனி மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிப்பு கம்பெனிகளில் தீப்பற்றி எரிந்தது. இதில் பெயிண்ட் கம்பெனி மற்றும் அட்டை பெட்டி கம்பெனியில் இருந்த மூன்று சிலிண்டர்கள் பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறின. கொருக்குப்பேட்டை, சத்தியமூர்த்தி நகர், செம்பியம், தண்டார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து எட்டு தீயணைப்பு வண்டிகளில் வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு செல்லும் பாதை குறுகலான பாதை என்பதால் தீயை அணைப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. மேலும் பெயிண்ட் கம்பெனியில் இருந்த கெமிக்கல்கள் வெடித்து சிதறியதால் அந்த இடமே முழுவதும் புகை மூட்டமாக காணப்பட்டது. சுமார் நான்கு மணி நேரம் போராடிய தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்ற போதிலும் பெயிண்ட் கம்பெனி மற்றும் அட்டை பெட்டி கம்பெனி மற்றும் அதனை சுற்றியிருந்த சிறிய கம்பெனிகளில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. கொடுங்கையூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து தீ விபத்து ஏற்பட்ட இடத்தில் அருகாமையில் இருந்த பொதுமக்களை அப்புறப்படுத்தினர். மேலும் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து தீயணைப்பு பணிகளை மேற்கொண்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து கொடுங்கையூர் போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.